Hi viewers, welcome back to my channel. This is me Jan. நாம இன்னைக்கு இங்கே இருக்கோம் sri annapurani textiles தான் இருக்கும். ஸோ இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சக்தி மெயின் ரோட்டில் பாரதி தேட்டர் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ வீரப்பசத்திரம். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் சேல் மட்டும் தான் பண்ணுறாங்க. ப்ளவுஸ்லாம் இருக்குல்ல, ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஹோல்சேல் சேல் மட்டும் பண்ணுறாங்க. டிசைனிங் ப்ளவுஸ் இருக்குது. அதே மாதிரி கஸ்டமைஸ் ப்ளவுஸ் கூட நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குட்டியாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு குட்டியாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக இங்கே ட்ரை பண்ணலாம். இவங்க வந்து அசோகபுரத்துலேயும் சந்தை வச்சுருக்காங்க, அது மூலம் நைட் சந்தையும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இந்த இவங்களை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸ் ஃபோன் நம்பரில் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக இவங்களோட காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ். அதுக்கு முன்னாடி என் சேனலை பார்க்க புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வணக்கங்க. அன்னபூர்ணி டெக்ஸ்டைல்ஸ். எங்கள் அன்னபூர்ணி டெக்ஸ்டைல்ஸுங்க ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேங்க, வீரப்பன்சத்திரம் பஸ் ஸ்டாப் எங்கள் கடை இருக்குங்க. எங்களது குடோனு எல்லாம் அதே பிரான்ச்சில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் ஒன்லி வந்துங்க ப்ளவுஸ் லைன் மட்டும்தாங்க. எங்களுக்கு வந்து ஒன்லி ப்ளவுஸ் லைன் மட்டும்தான். அந்த ப்ளவுஸ் லைனில் வந்துங்க A to Zட்டுங்க, அதாவது வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லா ஐட்டம்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது. ப்ளைன்லேருந்து, ஜக்காடுலேருந்துங்க, கலம்கரி பிரிண்டட்லேருந்து எல்லா ஐட்டம் ஆல் நிறைய எங்கள்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்துங்க ஒரு சின்ன ஒரு வியாபாரி கூடங்க, ஒரு சின்ன ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 80 பாயிண்ட் எடுத்து 1 மீட்டர் எடுத்து ஒரு சின்ன ஒரு வியாபாரி கூட செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது. எல்லாம் மில் ஐட்டுங்க. ஏன்னா நாங்கள் சொஸ்திக் டீலருங்க. சொஸ்திக் டீலரில் எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா டிப்டாப் ஐட்டம் அப்படின்னு ஒரு ஐட்டம் இருக்கும், செஞ்சுரின்னு ஒரு ஐட்டம் இருக்குங்க, இதில் வந்து மஹிமான்னு ஒரு ஐட்டம் இருக்குது. இப்படி எல்லா ஐட்டம் பல விதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் A to Z starting வந்து 28 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. 80 பாயிண்ட் வந்து 28 ரூபாயுங்க. 1 மீட்டர் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிட்டு வந்து 34 ரூபாங்க. அந்த இதுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அதில் அப்படி எடுத்து பண்ணும்போது கலம்கரி இருக்குது. கலம்கரினா டிசைன் பெட்டுங்க. டிசைன் பெட்டுங்கிறது எங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பார்க்கலாம். அதாவது டிசைன் பெட்டில் வந்து எங்கள்கிட்ட வந்து 100 டிசைன் இருக்குது. அதாவது வந்து இந்த ஒரு பண்டல் தான் இல்லைங்க, எந்த பண்டல் எடுத்தாலும் சரிங்க, எல்லா டிசைன் எடுத்துட்டிங்கன்னா 60 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட்டுங்க. எங்களுக்கு வந்து 60 ரூபா, 55 ரூபா. இதே வந்து இன்னொரு ரேட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துங்க பெட் வந்து 50 ரூபா வருதுங்க 1 மீட்ரு. அதாவது இந்த மாதிரி டிசைன் பெட்டுங்க. இந்த டிசைன் பெட்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ ஃபேன்சி இப்போ ஃபேஷனாக ஓடிட்டு இருக்குங்க. எங்கள்கிட்ட ப்ளவுஸ் ஐட்டம் இந்த மாதிரி இந்தாங்க இப்படி இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஃபேன்சி டிசைன். இதெல்லாம் ஒன்று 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 வரும். இப்படி எடுத்துட்டிங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன், ஒரு ஒரு கலர், இப்படி எல்லாம் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸ் ஐட்டத்தில் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா எடுக்கலாம். இல்லை வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவியாக வேணும், உங்களுக்கு ஹெவியாக வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ஜக்காடு இந்த மாதிரி ஜக்காடுங்க. இப்படி ஜக்காடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி இந்த மாதிரி குவாலிட்டிங்க. அதாவது வந்து இதெல்லாம் பீஸ் கட்டிங் பெட்டுங்க. இதெல்லாம் பீஸ் கட்டிங் பெட்டுங்க. சொஸ்திக் கம்பெனி ஐட்டம், பிராண்டடுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ப்ரிப்பேர்டு வந்து நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி ப்ளைனில் வேணும்னா, ப்ளைன் ஐட்டத்தில் வேணும்னா இந்த மாதிரிங்க மஃபட்லால். இது பிராண்டட், இது கம்பெனி ஐட்டம், பிராண்டடுங்க, கம்பெனி ஐட்டம் நல்லா. இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் கம்பெனி. இதெல்லாம் ஆல்ரெடி ப்ளவுஸ் ஐட்டத்தில் எடுத்துட்டிங்கன்னா, ஏன்னா ப்ளவுஸில் வந்து 1 ரூபா 2 ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் குவாலிட்டியாக இருக்கும். நாங்கள் வந்து ஒன்லி ப்ளவுஸ் லைன் மட்டும்தான் பண்ணுறோம். எங்களுக்கு மார்க்கெட் இருக்குதுங்க, அசோர் மார்க்கெட் இருக்குதுங்க, சென்ட்ரல் மார்க்கெட் இருக்குது. என்னை கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஃபோன் நம்பர் வந்து 98427 62215. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்போ வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ப்ரிப்பேர்டு இடையில நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அன்னபூர்ணி டெக்ஸ்டைல்ஸ், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் எங்கள் கடை இருக்குதுங்க. எங்கள் பிரான்ச்சு மேலே இருக்குது. நீங்கள் எங்கள் குடோன்லேயும் வந்து நீங்கள் டைரெக்டாக எடுக்கலாம். அதனால் ஒன்றும் இது இல்லை. அதனால் ஒரு உங்களுக்கு ப்ளவுஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசையோ இல்லை வந்து உங்களுக்கு பண்ணணுங்கிற எண்ணங்கள் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக பண்ணலாம், வந்து பார்க்கலாம். இன்னும் வந்து லைனிங் ஐட்டத்தில் எங்கள்கிட்ட நல்லா இருக்கும். லைனிங் எல்லாம் ஹாட் ஸ்டார், அதாவது ரமேஷ் ஹாட் ஸ்டார்னு ஒரு ஐட்டம் பீஸ், அதாவது சுடிதார் மெட்டீரியலும் இருக்குது எங்கள்கிட்ட வந்து. அந்த அதே குவாலிட்டியில வந்துங்க லைனிங்க்கும் இருக்குது. ரமேஷ் ஹாட் ஸ்டார் வந்து எங்களுக்கு வந்து லைனிங் பீஸ் தயாரிப்புங்க. லைனிங் பீஸில் வந்துங்க நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டாக இருப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து எல்லா கடைகளுக்கும் எல்லா பிரான்ச்சுக்கும் நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். ரமேஷ் ஹாட் ஸ்டாருங்க. இன்னொன்று வந்து வீணா, அதாவது மருதுரா கம்பெனியில் நாங்களும் ஒரு இதாக இருக்கிறோம். மருதுரா, ஆமாம், லைனிங்கில் மருதுராங்கிற கம்பெனி வந்துங்க பெஸ்ட்டு. அதாவது அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங், அதாவது உங்களுக்கு ஸ்டிச் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சிங்கேஜ் ஆகாது, கலர் கேரண்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பீஸ் ஐட்டம் நாங்கள் வந்து இப்போ ஒன்று ஒன்று தான் காட்டுறோம் இல்லை, எங்கள்கிட்ட வந்து ஃபுல் உங்களுக்கு என்னென்ன சார்ட் வேணுமோ அந்த சார்ட் ஃபுல்லுமே நாங்கள் அனுப்புவோம். உங்களுக்கு நீங்கள் சார்ட் சொன்னீங்கன்னா நாங்கள் கலர் தருவோம். அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட வந்து குவாலிட்டி இருக்குதுங்க. ஏன்னா நாங்கள் ப்ளவுஸ் லைன் மட்டும்தான் பண்ணுறோம், அந்தக்காக நாங்கள் சொல்லிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இது அதனால குவாலிட்டி பொறுத்தோ இல்லை வந்து துணியை பொறுத்தோ நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இன்னும் வந்து ப்ளைன்லேயோ இதுலேயோ வந்துங்க உன்னந்தி பண்ணுறோம், க்ரஸ்ட் பண்ணுறோம். இன்னும் வந்து நாங்கள் வந்து லைனிங் பக்கம் கட்டம் ப்ளவுஸ் பண்ணுறோம். இன்னும் வந்து என்னென்ன ப்ரீமியர் ஐட்டம் பண்ணுறோம் நாங்கள். உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல் வேணுமோ எல்லா ஐட்டமும் எங்கள்கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது, நீங்கள் அப்படி பார்க்கணும்னு இருந்தாலும் எங்கள் குடோனில் வந்து பார்க்கலாம். இல்லை வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் செல்லுலேயும் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஓகே, இப்போ ஆன்லைனில் கேட்டாங்க அப்படின்னா நம்ம எப்படி
ஆன்லைனில் நீங்கள் கேட்டிங்கனாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, என்னோட செல்லுக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்புறம் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். டீட்டெயில்ஸ் சொன்னதுக்கு அப்புறமேலு உங்களுக்கு எப்படி வேணாலும் நாங்கள் வச்சு விடுவோம். அதாவது ஒன்று டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவும் நாங்கள் வேணும்னா பக்கமாக இருந்தால் வச்சு விடுறோம். இல்லை எங்களால் பஸ்ஸில் வச்சு விட முடியும் இருந்தாலும் எங்கள்கிட்ட பசங்க இருக்காங்க, எங்கள் குடோன் பசங்க இருக்காங்க, அவங்க பஸ்ஸில் வச்சுட்டு உங்களுக்கு டெலிவரி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட உங்களுக்கு இது இருக்கு.
இப்போ ஹோல்சேலாக வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா? அதாவது ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணணும் ஆசைப்படுறாங்க, ஆனால் வந்து கம்மி budget ல பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு எப்படி ஃபேவர் பண்ணுவீங்க?
கம்மி budget ல பண்ணணும்னா இருந்தாலும் அதுக்கு பண்ணலாம், அதுக்கு பண்ணலாங்க. தாராளமா நாங்க பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதுல உங்களுக்கு ரொம்ப கம்மி வேணும் அப்படின்னா நாங்க உங்களுக்கு வந்து ஒரு கட்டுக்கு வந்து 50 பீஸ் பேக்கிங்னா 25 வேணும்னாலும் நாங்க உங்களுக்கு வந்து கலர் சார்ட் வச்சு உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றோம், வாட்ஸ்அப் பண்ணி விட்றோம். நீங்க பார்த்துட்டு ஓகே சொன்னீங்கன்னா நாங்க உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றோம். முதல்ல ஒரு சின்ன பார்ட்டியா இருந்தாலும் நாங்க அனுப்பிச்சு விட்றோம். ஏன்னா பிளவுஸ் லைனை பொறுத்தவரை தாராளமா எல்லாரும் பண்ணலாம், எல்லாரும் பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். ஓகே, வாங்க வந்து பாருங்க. வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல நாங்கள் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம். நீங்க வந்துட்டு வந்து பார்த்து எடுத்துட்டு போகலாம். ரொம்ப நன்றிங்க.
ஓகே நண்பா, அப்படியே பிரதருக்கு பை சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சின்னதாக பிஸ்னஸ் பண்ணணும் ஆசைப்படுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have a nice day.